பிஸ்தா பருப்பு வந்து சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய 15 நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்பர் 1 வந்து இதய ஆரோக்கியம். பிஸ்தாவில் உள்ள நல்ல கொழுப்பு சத்து இதயத்தை வந்து பாதுகாக்கும், இதய நோய் வராமல் தடுக்கும், கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவும். நோய் எதிர்ப்பு சக்தி, வைட்டமின் B6 மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்ததால் உடல் நோய்களுக்கு எதிர்த்து போராடும் சக்தி வந்து அதிகரிக்கும். எடை கட்டுப்பாடு, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால வயிறு நிரம்பிய உணர்வை வந்து தரும். இதனால அதிகம் சாப்பிடாம எடை கட்டுப்பாட்டில் வந்து இருக்கிறதுக்கு உதவும். தோல் அழகு, விட்டமின் இ நிறைந்த பிஸ்தா வந்து தோலை இளமையாகவும் ஒளிர்ச்சியுடனும் வைத்திருக்க உதவி செய்யும். கண் ஆரோக்கியம், லூட்டின், சியாக்சாந்தின் போன்ற சத்துக்கள் வந்து கண்களுக்கு ஒளிர்ச்சியும் பாதுகாப்பும் வந்து தரும். விட்டமின் B6 வந்து நரம்பு செயல்பாட்டையும் நினைவாற்றலையும் மேம்படுத்துறதுக்கு உதவி செய்யும். பிஸ்தாவில் பொட்டாசியம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்துறதுக்கும் உதவி செய்யும். பிஸ்தா வந்து இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவி செய்யும். பிஸ்தா பருப்புல நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமான பிரச்சனைகள் வந்து குறையும். எலும்பு வலிமை, கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்திருக்கிறதுனால எலும்புகள் வந்து நல்லா வலுவா இருக்கிறதுக்கு பிஸ்தா பருப்பு ஹெல்ப் பண்ணும். ஆண்களுக்கு ரொம்ப நல்லது. பிஸ்தா வந்து டெஸ்டோஸ்டெரோன் ஹார்மோன் வந்து சீராக உற்பத்தி ஆகிறதுக்கு உதவி பண்ணும். பெண்களுக்குமே ரொம்ப நல்லது. ஹார்மோன் சமநிலையை பராமரித்து வந்து மேம்படுத்துது.
இரத்த ஓட்டத்தை
பிஸ்தா வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் கொண்டது. இது வந்து மூட்டு வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். புரதம் மற்றும் நல்ல கொழுப்பு சத்து உடலுக்கு நீண்ட நேர சக்தியை வந்து தருது, சோர்வை வந்து தடுக்குது. பிஸ்தா பருப்பை நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு 4 பருப்பு வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது வந்து நம்ம உடல்ல பல்வேறு நன்மைகளை வந்து பண்ணும்.